ரொம்ப ராசிக்காரங்களா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய ஹெல்த் பார்த்துக்கணும். வண்டி வாகனங்கள்ல நீங்கள் ரொம்ப கவனமாக போகணும். சந்திரன் ராகுங்கிறது கிரகண தோஷத்தை கொடுக்கும். அந்த அடிமைங்கிற ஸ்தானம் இனிமேல் இருக்காது, முடிஞ்சுது, அவ்வளோதான். ஏன்னா ஜென்ம சனியிலேருந்து நீங்கள் ரெண்டாம் இடத்துக்கு சனி போகுது, அது ஒரு மாற்றம். இதில் பெரிய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? ராகு வந்து உங்கள் லக்னம் அல்லது ராசி மேலே உட்காந்துருக்கு, அந்த தைரியத்தை கொடுக்கும். பேசிக்கலாம், அந்த தைரியம்னு ஒரு மேட்டர் இருந்தால் தான் உங்களால் வெளியே போய் எது விஷயம் பண்ண முடியும். ஒரே விஷயம்தான், வாயில ஜிப்பு போடணும், வாயை திறக்கக்கூடாது. சனி போய் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்குன்னா நம்ம பேச்சுனால தான் பிரச்சனை. ராகுங்கிறது திமிர்த்தனத்தை கொடுக்கும். அது லக்னத்துக்கு ராசி வரும். உங்கள் வளர்ச்சிக்கு அது நல்லது, உங்கள் வளர்ச்சிக்கு நல்லது, பணத்துக்கு நல்லது, பொருளாதாரத்துக்கு நல்லது. ஆனால் ஃபேமிலிக்குள்ள அந்த ஈகோவை காட்டக்கூடாது. லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கு. 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கு. தெய்வம் வந்து உங்க கூட பக்கத்துல நிற்கிறாங்க நிஜமா. 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை. நட்புங்க, நல்ல நண்பர்கள் மூலியமா நல்லது நடக்கும். ஏகப்பட்ட நண்பர்கள், நிறைய நல்ல நண்பர்கள் வருவாங்க. பணத்தை மட்டும் எங்கேயும் ஏமாந்துடாதீங்க. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எப்படிங்க இருக்க போகுது அப்படின்னு கேட்டால் உண்மையாகவே சூப்பராக இருக்கு. என்ன தெரியுமா, இவ்வளோ நாள் ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கோம், ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம், இல்லை ஒருத்தர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு அடிமை லெவலில் இருந்துட்டு இருக்கோம். அந்த அடிமைங்கிற ஸ்தானம் இனிமேல் இருக்காது, முடிஞ்சுது, அவ்வளோதான். ஏன்னா ஜென்ம சனியிலேருந்து நீங்கள் ரெண்டாம் இடத்துக்கு சனி போகுது, அது ஒரு மாற்றம். இதில் பெரிய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? ராகு வந்து உங்கள் லக்னம் அல்லது ராசி மேலே உட்காந்துருக்கு, அந்த தைரியத்தை கொடுக்கும். பேசிக்கலாம், அந்த தைரியம்னு ஒரு மேட்டர் இருந்தால் தான் உங்களால் வெளியே போய் எது விஷயம் பண்ண முடியும். ஸோ அந்த தைரியம் பேசிக்கலாக அந்த ராகு உட்காரும் பொழுது, லக்னம் அல்லது ராசியில் உட்காரும் பொழுது அந்த தைரியம் வரும். ரொம்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அம்மாவுடைய ஹெல்த் பார்த்துக்கணும். வண்டி வாகனங்கள்ல நீங்கள் ரொம்ப கவனமாக போகணும். சந்திரன் ராகுங்கிறது கிரகண தோஷத்தை கொடுக்கும். ஒரு முக்கியமான வீடியோ, இதுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ பேச போகிறேன். அதில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனால் இதில் பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னா, குரு பார்வை உங்கள் ராசி லக்னத்தின் மேலே விழுகிறதுங்கிறது பெரிய அதிர்ஷ்டம். ஏன் விழுகும்? பஞ்சமஸ்தானத்தில் குரு உட்கார போறார். பஞ்சமஸ்தானம்னா குழந்தை பிறப்பக்கூடிய ஸ்தானம், குழந்தைகளுக்கான ஸ்தானம், குலதெய்வத்துடைய அனுகிரகத்துக்கான ஸ்தானம், பூர்வீகத்துக்கான ஸ்தானம், முன்னோர்களுக்கான ஸ்தானம். அதுலலாம் போய் குரு உட்காரும் பொழுது அதன் மூலியமா நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். குழந்தை பிரியாம கஷ்டப்படுறவங்களுக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஏன்னா பார்வை பலம் உங்க லக்னத்தில் விழுகிறது, ராசியில் விழுகிறது. யாரெல்லாம் அந்த கஷ்டப்பட்டு இந்த ஆர்டிஃபிஷியல் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ குழந்தைக்காக, அது நடக்கும். ரெண்டாவது முக்கியமானது பார்த்தீங்கன்னா, இரண்டாம் இடத்துல சனி போய் உட்காந்துருக்கு. குடும்பத்துல சஞ்சலங்கள் கொடுக்கும், குடும்பத்துல தேவையில்லாத பிளவுகளை கொடுக்கும், குடும்பத்திலேருந்து யாரோ ஒருத்தர் நகர்ந்து போற மாதிரி நடக்கும். ஒரே விஷயம்தான், வாயில ஜிப்பு போடணும், வாயை திறக்கக்கூடாது. சனி போய் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்குன்னா நம்ம பேச்சுனால தான் பிரச்சனை.
நம்மளுடைய பேச்சுனால தான் இஷ்யூஸ் கொடுக்கும். நம்ம பேச்சு எந்த அளவுக்கு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ, வாயை எந்த அளவுக்கு நீங்கள் அடக்குறீங்களோ அந்த அளவுக்கு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி செலவு பண்ணுறீங்களோ தெரியாது, இப்போல்லாம் வந்து ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்கணும். இருந்தால் தான் உங்களால் கையில் பணம் நிற்கும், இல்லைன்னா பணமே பத்தாது. இல்லைன்னா வேணும்னே சண்டை போடுறது, வேணும்னே எதிர்த்துக்கிறது, உன்னை கேட்டு நியாயம் பண்ணணும், நான் பண்ண முடியாதா இப்படிங்கிறலாம். ராகுங்கிறது திமிர்த்தனத்தை கொடுக்கும். அது லக்னத்துக்கு ராசி வரும். உங்கள் வளர்ச்சிக்கு அது நல்லது, உங்கள் வளர்ச்சிக்கு நல்லது, பணத்துக்கு நல்லது, பொருளாதாரத்துக்கு நல்லது. ஆனால் ஃபேமிலிக்குள்ளே அந்த ஈகோவை காட்டக்கூடாது, அது கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதே மாதிரி 7ஆம் இடத்துல கேது போகுது. ஸோ வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத சிக்கல்கள், தலைவலி பிரச்சனை, சட்ட சிக்கல், பிளவு இதெல்லாம் ஏற்படும், கவனமாக இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹார்ட் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கணும். ஆனால் குருவுடைய பார்வை இது பெரிய ஒரு பாதிப்புகள்லேருந்து உங்களை அப்படியே மாற்றி வேற ஒரு ரூட்டு கொண்டு போயிடும், பயப்பட வேண்டியதில்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குரு பார்வையறை எங்கெங்கெல்லாம் ஒழுகுது அப்படின்னு பார்த்தோம்னா லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கு, 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கு. தெய்வம் வந்து உங்க கூட பக்கத்துல நிற்கிறாங்க நிஜமா. 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்துக்கு குரு இருக்கும் பொழுது என்னதான் அநியாயம் நடந்தாலும், என்னதான் நெகட்டிவா நடந்தாலும், அந்த லாஸ்ட் மினிட்ல அந்த 20-20 மேட்ச்ல பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் மினிட் 2 பால்ல 8 ரன் அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில கரெக்டாக ஒரு 6 ஒரு 4 அடிச்சு முடிச்சிருவீங்க. அதுதான் தெய்வ அனுகிரகம். அந்த தெய்வ அனுகிரகம் சங்கல்பங்கிறது சூப்பராக இருக்கு. எப்போனா பாக்கியஸ்தானத்தை குரு பார்வை விழுகிறதோ அப்போதான் அது நடக்கும். அதுக்கப்புறம் நமக்கு முக்கியமான விஷயமே இங்கே தான் ஆரம்பிக்குது. 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை குரு பார்வை. நட்புங்க, நல்ல நண்பர்கள் மூலியமா நல்லது நடக்கும். ஏகப்பட்ட நண்பர்கள், நிறைய நல்ல நண்பர்கள் வருவாங்க. பணத்தை மட்டும் எங்கேயும் ஏமாந்துடாதீங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல சனி, காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு. பணத்தை ஃபுல்லாக கையிருப்பு பணத்தை கொண்டு போய் அங்கே போட்டு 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 சீட்டு போடுறது, இல்லைன்னா எங்கேயாரு இந்த கோல்டு கொண்டு போய் நகையை அடை வைக்கிறது, இல்லை 1000 ரூபா கட்டினா 1800 ரூபா கொடுக்குறோம், 1500 ரூபா கொடுக்குறோன்னு சொல்லி போய் அந்த ஸ்கீம்லலாம் சேர்றது. இதில் சேரக்கூடிய ஆட்கள் அடுத்த 2.5 வருஷத்துல யாருன்னு இப்போயே சொல்லிடுறேன், Kumbham தான். அதில் தான் பணம் போகும். தயவுசெய்து நீங்கள் நம்பாதீங்க. எதுவாக இருந்தாலும் பேங்க்கில் சேமிங்க. பேங்க்காக இருந்தால் தான் சேஃபு. இன்றைக்கி போட்டு நாளைக்கு கொடுக்குறேன், 10 மடங்காக கொடுக்குறேன், இதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. இதெல்லாம் வந்து சும்மா பொய்யான கதைகள், புனையப்பட்ட கதைகள், அவ்வளோதான். அதெல்லாம் எந்த பிரயோஜனம் கிடையாது. இதுதான் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது உங்கள் லைஃப்பை வந்து மாற்றணும் அப்படின்னா சன்னியாசிகள், மகான்கள் வழிபாடு, ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய சித்தர்கள். அதுல ரொம்ப குரு பார்வை உங்க ராசி லக்னத்தின் மேல வருகிறது. ரெண்டு விதமான தோஷங்களை கொடுப்பார். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய விஜேந்திர சுவாமிகள், விஜேந்திரருடைய பிருந்தாவனம் இருக்கிறது. நீங்க அங்க போய் வழிபாடு செய்வது. அதே மாதிரி அந்த இடத்துல புதுசா ஒரு இடம், புது கோவில் ஒன்று கட்டிட்டு இருக்காங்க. அதுவுமே ஜீவசமாதி அடைந்திருக்கக்கூடிய இடம்தான். வியாசராஜ மடம்னு சொல்லுவோம். அந்த மடத்திற்கான ஸ்தாக்கியங்கள் போய் வழிபாடு செய்துவிட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளிவருவீங்க. என்ன போய் தானம் பண்ணலாம்? உங்களால் ஆன காணிக்கை தானம் பண்ணலாம், இல்லைன்னா நெய் வாங்கி கொடுக்கலாம். பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்னொன்று, லக்னத்துல ராகு இருக்கு, குரு பார்வை இருக்கிறதுனால நாகராஜனுடைய கோவில், நாகர் கோவிலுக்கு போனாலும் சரி, இல்லைன்னா வாழை தோட்ட ஐயன் கோவில்னு கோயம்புத்தூர்ல ஒன்று இருக்கு, அங்க போனாலும் சரி, இல்லைன்னா கொக்கே சுப்பிரமணிய சுவாமின்னு சொல்லுவோம், கர்நாடகாவில் இருக்கு, அங்க போனாலும் சரி, மிகப்பெரிய மாற்றம், பல தடைகள் உடையக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். சூப்பராக இருக்கும். தைரியமா இருங்க. கும்பத்துக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. ஜென்மத்திலேருந்து சனி வெளியே போகுதுன்னா அவ்வளோ நல்லது. ஏன்னா லாஸ்ட் 1.5 வருஷம் காதை பொத்திக்கணும் நம்ம. நீங்க சொல்ல விஷயங்கள்லாம் கேட்கவே முடியாது. அவ்வளோ வலி, அவ்வளோ வேதனை. மனசு ஃபர்ஸ்ட் வேலை செய்யணும்னு இன்ட்ரெஸ்டே வராதுங்க. மண்டை அப்படியே புத்தி பேதல வச்சு ஒரு மக்கு எப்படி இருப்பாங்களோ, ஒரு மண்டை அப்படியே அந்த அளவுக்கு மோசமா இருக்கும். எத்தனை பேர்கிட்ட திட்டு வாங்குற மாதிரி நடந்திருக்கும். எத்தனை இரவுகள் நீங்க தூங்கல, எத்தனை இரவுகள் கண்ணில் அப்படியே தண்ணி ததும்பிட்டு வந்திருக்கு, எத்தனை நாள் பணம் இல்லாம கஷ்டப்பட்டிருப்பீங்க, எத்தனை நாள் உங்க ஃபேமிலி இருக்கக்கூடிய கூட இருக்கக்கூடிய நபர்களே உங்களை எதிர்த்து பேசியிருக்காங்க, அவமானப்படுத்தியிருக்காங்க. இது எல்லாமே கும்பத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நடந்திருக்கும். அந்த ஜென்ம சனியிலிருந்து இப்போ வெளியே வர்றீங்க. நிறைய மாற்றங்கள் கைகூடும். உங்க கண் முன்னாடியே உங்களுக்கு அநியாயம் நடக்கிறது பார்ப்பீங்க. ஆனா உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. சுச்சுவேஷன்ல நீங்க அப்படியே ஜெயில் மாதிரி உட்காந்துருப்பீங்க. இது எல்லாம் மாறுங்கிறது தான் பெரிய நற்செய்தி. அதனால நீங்க கும்பராசி நண்பர்கள் தைரியமா இருக்கலாம். 2025ஆம் ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதா இருக்கும்.